அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது சாம்பார். சாம்பார் செய்வதற்கு தேவையான பொருட்களை நாங்கள் இப்போ பார்ப்போம். உருளைக்கிழங்கு நூறு கிராம், கேரட் நூறு கிராம், பூசணிக்காய் நூறு கிராம், கத்தரிக்காய் ஐம்பது கிராம், தக்காளி பழம் ஐம்பது கிராம், பருப்பு நூறு கிராம், வெங்காயம் ஐம்பது கிராம், பச்சை மிளகாய் இருபத்தஞ்சி கிராம், கறிவேப்பிலை, தேசிக்காய், மிளகாய்த்தூள் நாலு ஸ்பூன், உப்புத்தூள் ஒரு ஸ்பூன், வெந்தயம், சீரகம், கடுகு, தேங்காய் எண்ணெய் தேவையான அளவு, தேங்காய் பால் புழிஞ்சு வச்சிருக்கிறோம். சட்டியை அடுப்பில் வச்சு நன்றாக தண்ணீர் கொதி கொதித்தவுடன் நாங்கள் வெட்டி வைத்துள்ள மரக்கறிகள் எல்லாவற்றையும் ஒரு பவுலில் கொட்டி காய்ச்சி காய்ச்சியில் கொதித்து கொண்டிருக்கும் நீரினுள்ளே அந்த மரக்கறிகளை கொட்டி நன்றாக கிளறி அவிய விடுதல். உப்பையும் சேர்த்து மரக்கறிகள் நன்றாக அவிந்ததும் புளிந்து வைத்த தேங்காய் பாலை சேர்த்தல். பின்னர் எடுத்து வைத்துள்ள மிளகாய் தூளினை சேர்த்தல். அத்துடன் உள்ளி, மிளகு சேர்த்தல். நன்றாக கிளறி விடுதல். கொதிக்கும் தருணத்தில் நாங்கள் முருங்கை இலையை சேர்த்து கொள்ளுதல். தாச்சி ஒன்றை அடுப்பில் வைத்து அவற்றுள் அளவாக எண்ணெய் விட்டு வெங்காயம், கறிவேப்பிலை போன்றவற்றை நன்றாக வதங்க விட்டு நன்றாக வதங்கியதும் அவற்றை சாம்பாரினுள்ளே இடுதல். இட்டு நன்றாக கிளறி விடுதல். அப்போது மிகவும் சுவையான சாம்பார் தயார். இவற்றை அவித்து வைத்துள்ள சோற்றினுள்ளே சாம்பாரினை சேர்த்து நன்றாக பிசைந்து அவற்றுள் அப்பளம், மிளகாய், சாம்பார் என்பவற்றை சேர்த்து சாப்பிடும்போது மிகவும் சுவையாக இருக்கும்.